Tomato Rice க்கும் Kuska க்கும் என்ன வித்தியாசம்? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. தெரிஞ்சுக்கலாம் தான் கேக்குறேன், சும்மா சொல்லிடுங்க. நைட்டு குஸ்கா செஞ்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு இட்லிக்காக அரிசி ஊற வச்சுட்டு இருக்கிறேன். பாத்திரம் எல்லாம் அப்படியே வச்சுட்டு தூங்கினோம்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத பூச்சி எல்லாம் நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். அதுக்கு தான் எல்லா இடத்தையும் அதோட பிளேஸ்ல எடுத்து வச்சுட்டோம். அங்க கட் பண்ணா காலங்காத்தால ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்படி ஏஞ்ச ஏஞ்ச உடனே இது ரவை தான் ஃப்ரை பண்ணுது, அப்பன்னா உப்புமா தான் செய்ய போகுது அப்படின்னு திட்டுக்காதீங்க. கொஞ்சம் ஹெல்தியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு கேவுரு மாவு யூஸ் பண்ணி உப்புமா செஞ்சாச்சு. ஒரு முறை செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அரிசி ஊற வைக்கிற. கொள்ளு தோசை சாப்பிடணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை, அதுதான் ஊற வைக்கிற. எப்படியோ கிரைண்டர் போடுறோம், அதுவும் அரைச்சிக்கலாம் சொல்லிட்டு ஊற வச்சேன். பட் கிரைண்டர் எனக்கு பெரிய வேலை கொடுத்துச்சு. அது என்ன ஆச்சுன்ட்டு நீங்க பார்க்கணுன்னா கண்டிப்பா லாங் வீடியோக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும் இல்லையா, அதனாலதான் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறது, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறது, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி வேலை எல்லாம் ஆச்சு. அவ்வளோதான். பாய் பாய்.